கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் 18/6/2025 புதன்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 51ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். Look to Abraham, your father, and to Sarah, who gave you birth. When I called him, he was but one, and I blessed him and made him many. இன்றைக்கு ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை பார்க்கலாம். பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது, அவன் ஒரு கூட்டமாய் இருக்கையில் என்று வேதம் சொல்லவில்லை, ஒருவனாய் இருக்கையில். அந்த ஒருவனாய் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணியிருக்கிறார். ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் தனிநபர், எனக்கென்று யாரும் இல்லை, நான் தனியாக இருக்கிறேன், நான் எப்படி என்னோட வாழ்க்கை எப்படி, நான் எப்படி உயர்த்தப்பட முடியும், நான் எப்படி முன்னுக்கு வரப்போகிறேன், நான் எப்படி ஆசீர்வதிக்கப்பட போகிறேன், என்னுடைய வாழ்க்கையின் உயர்வை எப்படி காண்பேன், நான் தனிமை, நான் தனிமை என்று பல நேரங்களில் பல ராக்காலங்களில் புலம்பிக் கொண்டிருக்கிற உங்கள் புலம்பலின் சத்தம் ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்கப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஒருவனாய் இருக்கையில் என்று சொல்லி தான் வேதம் சொல்கிறது. இன்றைக்கு உங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவதற்கு தனிமை என்பது ஆண்டவருடைய பார்வையில் ஒரு பொருட்டல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் கர்த்தருடைய பார்வையில் இருக்கிறீர்களா என்பதுதான் முக்கியமாய் காணப்பட விரும்புகிறது. ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்த விதங்களை பார்க்கும் பொழுது ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1-3 வசனங்களை வாசிக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். The Lord had said to Abraham, leave your country, your people, and your father's household, and go to the land I will show you. I will make you into a great nation, and I will bless you. I will make your name great, and you will be a blessing.
I will bless those who bless you, and whoever curses you, I will curse. And all people on earth will be blessed through you. உங்க மூலம்தான் ஆண்டவர் ஜனத்தை ஆசீர்வதிக்கிறார். ஒருவனா இருக்கும் பொழுது, ஆண்டவர் தனிமையா இருக்கும் பொழுதே அவனை அழைத்து அவன் மூலமாகத்தான் சந்ததிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் பல சந்தர்ப்பத்தில் ஆபிரகாமோடு கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார். லோத்துக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆபிரகாமுக்கும் சின்ன வாக்குவாதங்கள் வந்த பொழுது அவருடைய ரெண்டு பேருடைய மந்தை மேய்ப்பர்கள் நிமித்தமாய் வாக்குவாதங்கள் வந்து மறுபடியுமாய் பிரிக்கப்படும் பொழுது அப்பொழுதும் உன் தனிமைக்குள்ளே தள்ளப்படுகிறான். அப்பொழுதும் ஆண்டவர் ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 14, 15லிருந்து 16 வசனங்களில் வாசிக்கும் பொழுது, லோத் ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கிப்பார். லோத், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் பிரிந்து போனதுக்கு பின்னாடி ஆண்டவர் அவனோடு கூட வாக்கு பண்ணுகிற வார்த்தை 15ஆம் வசனம், நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து, 16ஆம் வசனம், உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ண கூடுமையானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். The Lord said to Abraham, after Lot had parted from him, lift up your eyes from where you are and look north and south, east and west. All the land that you see, I'll give you to you and your offspring forever. I will make your offspring like the dust of the earth, so that if anyone could count the dust, then your offspring could be counted. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பூமியின் தூள யாராவது எண்ண முடியுமா? அதை எண்ண கூடுமையானால் உன் சந்ததியும் எண்ண முடியும் என்று சொல்லி பாருங்க. அதனுடைய விளைவு, உன் தனி மனிதனாய் இருந்த ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்து இன்றைக்கு பாருங்க, உதாரணத்துக்கு நான் சொல்லக்கூடுமையானால் திருச்சி பட்டணத்தில் ஏறக்குறைய 40 லட்ச ஜனங்கள் இருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தமிழகத்தில் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், சுமார் 8 கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டுக்குள்ள. இந்தியாவுக்குள்ள, முழு இந்தியாவுக்குள்ள பார்க்கும் பொழுது 142.5 கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள். கர்த்தருக்கு முழு உலகத்தையும் பார்க்கும் பொழுது 900 கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் எதனால? Abraham தனிமையாக இருக்கும் பொழுது கர்த்தர் அவனை அழைத்து ஆசீர்வதித்து பூமியினுடைய தூளை ஒருவனால் எண்ண கூடுமையானால் உன் சந்ததி எண்ண கூடும் என்று சொன்னார்.
எண்ணி முடியாத அளவிற்கு இன்றைக்கு முழு மனுக்குலமும் பெருகி பூமியை நிரப்பி இருக்கிறதை பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமுக்கு ஒரு சின்ன ஆண்டவரோடு கூட ஒரு சந்திப்பு ஏற்பட்டதுக்கு பிற்பாடு ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்து 1-5 வசனம் எடுத்து பாருங்க. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தில் உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றான். அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவர் அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகிய எலியேசரின் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான். பின்னும் ஆபிராம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டில் பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி இல்லை, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாவான் என்று சொல்லி அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமேயானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்று சொன்னார். He took him outside and said, look up at the heavens and count the stars, if indeed you can count them. Then he said to him, so shall your offspring be. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அந்த அளவுக்கு ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறார். கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். மல்கியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலும் வாசிக்கும் பொழுது, அவர் ஒருவனை தான் படைத்தார். ஆதாம் என்கிற ஒருவனை தான் படைத்தார். ஒரு பெருந்திரள் கூட்டத்தை மனிதர்கள் உண்டாக கடவர்களாக என்று வார்த்தையினால் உண்டாக்கவில்லை. தம்முடைய சாயலின்படி தம்முடைய ரூபத்தின்படி ஒரு மனிதனை படைத்தார். என்ன ஏன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே. ஆகையால் ஒருவனும் தம் இளம் வயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் இந்த நாளை எங்களுக்கும் இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆசீர்வதித்து கொடுத்து ஒவ்வொருவரையும் பெருக பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். தனிமை என்கிற உணர்வுகளுக்கு நீங்களாக்கும். நான் தனிநபர், நான் தனியே இருக்கிறேன், எனக்கென்று யாரும் இல்லை என்று சொல்லி தங்களுக்குள்ளே நொந்து வெந்து புலம்புகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தைரியப்படுத்தி, தேவனாகிய கர்த்தர் நீர் அவளோடு கூட இருக்கிறதை உறுதிப்படுத்தி தைரியப்படுத்தி கர்த்தர் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில வளர பெருக கர்த்தர் கிருபை பாராட்டும். இந்த ஆண்டவர் ஜெபத்தினோடு கூட செய்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் உடைய கரங்களை ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் pastor Jebadas, WhatsApp 934-5353-730. May Jesus bless you all. Amen, amen.
சுராஜா.